Meena ஒரு பேட்டியில தன்னோட செகண்ட் மேரேஜ் பத்தி பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஹீரோ வைஃப் இல்லாம தனியா இருந்தா அவரை பத்தி எந்த அவதூறான செய்திகளும் பரவறதில்ல. ஆனா ஒரு நடிகை தனியா வாழ்ந்தா அவங்கள பத்தி தப்பா பேசுறாங்க. எத்தனையோ பேர் ஹஸ்பண்ட் இல்லாம தனியா வாழ்றாங்க. பெண்களால ஹஸ்பண்ட் போனதுக்கு அப்புறம் தனியா வாழ முடியும். எனக்கு செகண்ட் மேரேஜ் பத்தின தாட்ஸ் கிடையாது. ஆனா நிறைய பேர் நான் எப்போ திருமணம் பண்ணிக்க போறேன்னு கேக்குறாங்க. இப்போதைக்கு என் பொண்ணு nainika மேலதான் நான் அதிகமான கவனம் செலுத்திட்டு இருக்கேன். செகண்ட் மேரேஜ் பண்ணாம ஒரு பொண்ணால வாழ முடியாதா என்ன? எனக்கு என் பொண்ணு இருக்கா, nainika எனக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்கா. எனக்கு அவளோட லைஃப் அண்ட் கெரியர் தான் முக்கியம். அதனால யாரும் என்கிட்ட மறுமணம் பத்தி தயவு செஞ்சு பேசாதீங்க. இந்த பொங்கலை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ண வாய்ப்பு கிடைச்சது. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லி meena பேட்டியில பேசியிருக்காங்க. Meena இப்போ ananthapuram diaries என்ற படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் வர மார்ச் மாசம் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.